Nanjil Vijayan அவங்களோட ஒய்ஃப் கூட இது ஒரு தேசிய கட்சியை சார்ந்தவங்களோட பெண் தான். இப்பதான் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. இப்படி இருக்கிற நடுவில் ஒரு திருநங்கை அவங்க மேல இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க.
அவர் கூட நான் ஒன்றா இருந்திருக்கேன், மனைவியாக வாழ்ந்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு அவர் எனக்கு சொன்ன விஷயம் வந்துட்டு ஆசை வார்த்தையெல்லாம் காமிச்சாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணும் ஒரு திருநங்கையும் எதிர்த்து போராடுறதுக்கு பெண்கள் தயாராகிட்டாங்கன்னு தெரியும். ஆண்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கு.
கல்யாணமான ஆண்கள் மேல தயவு செய்து வந்து ஆசைப்படாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா தான் சார் நான் இதை பார்க்குறேன்.
ஏண்டி எவனோ ஒருத்தன் தபால் கொண்டு வந்து கொடுப்பான், நீ போயிடுவா முன்னாடி மூஞ்ச காட்டிக்கிட்டு தான் அவன் தடியை உட்காந்துருக்கான், அவன் போய் வாங்க மாட்டானா, மூஞ்ச காட்டுவேன் இன்னொருத்தனுக்கு போய் எப்படி உள்ள போஸ்ட் வாங்கக்கூடாது. பெண்கள் அந்நிய ஆண்களை பார்க்கக்கூடாது. சும்மா கல்லானாலும் கலவ கணவன் புல்லானாலும் புருஷன். அவன் ஊட்ட விட்டு துரத்திட்டானா நீ என்னடி ஆவ, வாழா வெட்டி பேரே அதுதானே. காண ஒரு ஆணை நம்பி வாழ வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு அவங்களுக்கு இல்லை. அதனுடைய விளைவு இவ்வளவு சுதந்திரம் வந்துருச்சு, செக்ஸ் சுதந்திரத்தையும் வச்சுக்குவோம். ஆண் மாத்திரம் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கலாம், மூணு பொண்டாட்டி கட்டிக்கலாம், பெண்ணு கட்டிக்கூடாதா? அந்த அந்த அளவுக்கு அவங்க வந்து உரிமையை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. செக்ஸ் ஃப்ரீடமும் வந்துருச்சு இன்னைக்கு. மல்டிபிள் பார்ட்னருங்கிறது வந்து நான் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு மையத்தில் இருக்கும்போது அதை பற்றி இப்போ எதிர்த்து பிரச்சாரம் பேசிக்கிட்டு இருந்தேன். கல்லூரி கல்லூரியாக போய் பேசுகிறேன். அந்த அளவுக்கு நான் பேசிக்கிட்டு இருந்தேன் மல்டி பார்ட்னர் செக்ஸ் தப்புன்னு. நீங்கள் வாட்ஸ் ராங் இன் it அப்படின்றார்.
இந்த இவ்வளோ விஷயங்கள் இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் மேலேயும் இப்போ இந்த நாஞ்சில் விஜயம் சரி இதே மாதிரி எவ்வளோ விஷயங்கள் ரவி, ஜிவி பிரகாஷ் இவங்க எல்லாருமே இத்தனை வருஷம் கழிச்சு டைவர்ஸ் பண்ணி இந்த மாதிரியான ஒரு ப பண்றதுனால இப்போ இப்போ ரசிகர்கள் அதை பார்க்கும்போது அதான் அவனே பண்றானே நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போறத வர சைக்காலஜிக்கலா பேசுறாங்களே சார்.
அவன் ரசிகனாக இருக்கிறதுனால தான், அதனால தான் நம்ம இருக்கான். தலைவர் இப்படியெல்லாம் பண்ணுறாரு நானும் பண்ணுவேங்கிறதுக்காக தானே வரும். அவர் ரசிக்கவே ரசிக்கிறார். எம்ஜிஆர் பாருங்க, பார்த்தீங்கன்னா அவர் படங்கள்ல கற்பை பற்றி கற்பை பற்றி பேசிக்கிட்டு இருப்பார். அதே சமயத்தில் ஒரு கனவு சீன் வைப்பாங்க, முச்சை கிளி முச்சை கிளின்னு ஒரு பாட்டு உலகம் சுற்று வாலிபனில். அதில் வந்து தாய்லாந்தை சேர்ந்த நடிகை வந்து அது போட்டு பெரட்டி எடுத்துட்டு இருப்பார்.
நின்னிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ.
வேணுங்கிற விஷயத்தையெல்லாம் காட்டி முடிச்சுட்டு தங்கச்சின்னு சொல்லிட்டு நியாயம் பேசி தப்பு இருக்குது. அவருக்கு திருமணம் ஆச்சுங்கிறது இந்த பொண்ணுக்கு தெரியும். அந்த அது எப்படிம்மா அவங்க அவங்க தானே சொன்னாங்க.
தெரியாதான் சார், அவங்க சொல்லியிருக்காங்க சார்.
மாதம்பட்டியை கேட்டீங்க, பிளான் பண்ணி உள்ளே விழுந்துட்டு அப்புறம் வந்து என்னை கை விட்டாருனாக்கா.
பிபிடி சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். வணக்கம் சார்.
தொடர்ந்து ஏதாவது வந்து ஒரு குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டு தான் இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு ஹாட் டாபிக்ல இருந்துட்டு தான் இருக்காங்க. முக்கியமாக இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த ஜாய் விஷயமே இன்னும் முடியல. அதுக்குள்ள இன்னைக்கு இந்த நாஞ்சில் விஜயன், இவர் வந்து விஜய் டிவியில ஒரு பெரிய ஒரு பிரபலம் தான் சார். அவருக்கு இப்போதான் கல்யாணம் ஆச்சு. அவங்களோட ஒய்ஃப் கூட இது ஒரு தேசிய கட்சியை சார்ந்தவங்களோட பெண் தான். இப்போதான் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. இப்படி இருக்கிற நடுவில் ஒரு திருநங்கை அவங்க மேல இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, என்னோட ஏழு வருஷம் பழகியிருந்தாரு, திடீர்னு என்கிட்ட பேசுறதையே விட்டுட்டாரு. நான் ஒரு பெண்ணா இருந்தா நான் நிரூபிச்சிருப்பேன், நான் திருநங்கை தானே, நான் எல்லா மாமும் வாழ்ந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வேற சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜாய் அவங்களை கோட் பண்ணி, ஜாய் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும், இந்த தைரியம் எனக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்னா நீங்க இப்போ தொடர்ந்து உங்களுக்காக போராடிட்டு இருக்கீங்கல்ல, அது என்ன எனக்கு வந்ததுன்ற மாதிரி சொல்றாங்க சார்.
இதில் என்ன செய்தி இருக்குது? ஒரு இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணும் ஒரு திருநங்கையும் எதிர்த்து போராடுறதுக்கு பெண்கள் தயாராகிட்டாங்கன்னு தெரியுது. அவ்வளோதான். அதில் இதில் நமக்கு வர்ற பாடம் அதுதான். ஆண்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
சார் இப்போ ஆஹ், எந்த மாதிரியா அட்வைஸ் பண்றாங்க இப்போ தெரியுமா சார்? சோஷியல் மீடியால கல்யாணமான ஆண்கள் மேல தயவு செய்து வந்து ஆசைப்படாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா தான் சார் நான் இதை பாக்குறேன். இது என்ன சார் இது, இப்படிலாம் அட்வைஸ் பண்ணுவாங்களா பெண்களுக்கு?
இதெல்லாம் அதுதாம்மா, நான் வந்த காலம் வேறு, நீங்கள் நீங்கள் இருக்கிற காலம் வேறு, இப்போ இருக்கிற எதிர்காலம் வேறு, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வேறு. நேற்றைய நியாயங்கள்லாம் இன்னைக்கு இல்லை. ஒரு உங்களை மாதிரி பெண்கள் வெளியில் வந்து பார்த்துருக்கோமா நாங்கள்? எத்தனைதாயிரம் தடவை நான் சொல்லியிருக்கிறேன். எங்கள் காலத்தில் ஒரு பாட்டி ஒன்று உட்காந்துருக்கோம் வீட்டில். அது பாட்டுக்கு அப்போல்லாம் வந்து வெத்தலை போடுற பழக்கம் பெண்களுக்கு ரொம்ப அதிகம். அந்த வெத்தலையை வந்து அந்த பாக்கு வந்து கொட்டை பாக்கு இருக்கும். இப்போ இது மாதிரி தூள் பாக்கு கிடைக்காதப்போ அந்த கொட்டை பாக்கை வந்து அந்த வெத்தலையை போட்டு சுண்ணாம்பு தடவி ஒரு இரும்பில் செஞ்ச ஒரு இது மாதிரி இருக்கும் வெத்தலை, என்னமோ பேர் சொல்லுவாங்க.
ம் ம் உலக்க.
அதை அதை இது பண்ணுறதுக்கு ஒரு உலக்கையும் இருக்கும்.
ம்
அதை வந்து இடிச்சுக்கிட்டு நசுக்கி அந்த பாக்கை உடச்சி இது பண்ணி அதை வாயில் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கும். காலை நீட்டிக்கிட்டு. ஜாக்கெட் இருக்காது, மு முக்கால்வாசி விதவையாக தான் இருக்கும். அது உக்காந்துருக்கும். பெண்கள்லாம் இருப்பாங்க, என்னுடைய சகோதரிகள்லாம் இருப்பாங்க. நான்லாம் சின்ன பையன். போஸ்ட்மேன் வருவோம் அப்படி. அப்போ தபால் தபால்லாம் வந்து போஸ்ட்மேன் வந்து சார் போஸ்ட் அப்படின்ன உடனே என்னுடைய சகோதரிகளில் யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு வாங்கிறதுக்கு போனால் என் பாட்டி சத்தம் போடு, ஏண்டி எவனோ ஒருத்தன் தபால் கொண்டு வந்து கொடுப்பான், நீ போயிடுவா முன்னாடி மூஞ்ச காட்டிக்கிட்டு, தான் அவன் தடியை உட்காந்துருக்கான், அவன் போய் வாங்க மாட்டானா, மூஞ்ச காட்டுவேன் இன்னொருத்தனுக்கு போய் எப்படி உள்ள போஸ்ட் வாங்கக்கூடாது. பெண்கள் அந்நிய ஆண்களை பார்க்கக்கூடாது.
எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, எழுபதாம் எழு எழுபதாம் வருஷத்தில் எழுபத்தி ஏழாம் வருஷத்தில் என்னுடைய அண்ணன் மகனுக்கு திருமணம் செய்கிறதுக்கு பெண் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய இடம். அவன் பல விஷயங்கள்லாம் பேசியாச்சு. எங்கள் அண்ணன் இப்போ அமைச்சராக இருக்கிறாரு, போகிறதுக்கு நான் தான் போகிறேன். நானும் என்னுடைய அண்ணன் மகன், சின்ன பையன், அவன் வந்து எட்டு வயசு, அவனும் நான் ஆம்பளைங்க நாங்கள் ரெண்டு பேரும், மற்ற எல்லாம் பெண்கள். அங்கே போனால் பெண்ணை எங்களை பார்க்க விடல, பெண்கள் மாத்திரம்தான் போய் பார்த்தாங்க. இவன் எங்கள் அண்ணன் மகன் திருண்டு அவன் போயிட்டான். கட கட கடன்னு ஒரு ஆள் கூப்பிட்டு வந்து, பொம்பளையாளெல்லாம் இருக்கிற இடத்துல இந்த ஆம்பளையாளெல்லாம் உள்ளே வந்தால் என்ன அர்த்தம்?
ம்.
இவன் இந்த எட்டு வயசு பையன் அதுக்கு அலோவ் பண்ணல. எழுபத்தி ஏழாம் வருஷம் இந்த கதை. அந்த பெண் எங்கள் வீட்டுக்கு வந்தது. அந்த பெண்ணுக்கு நாங்கள் கொடுத்த சுதந்திரமும் எங்கள் வீட்டில் அதுக்கு இருந்த கட்டுப்பாடு இல்லாத ஒரு இதுவும் பார்த்துட்டு அதனுடைய தங்கைகள் அத்தனை பேரும் எங்கள் சைடில் வந்து, அதுக்கப்புறம் அத்தனை பெண்களும் எங்கள் சைடில் வந்து, அவங்க உறவுக்கார பெண்கள் தஞ்சாவூரில் இருக்க முடியாதுன்ட்டாங்க.
ம்.
அடிமைகளாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எண்பதுகளில் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருந்த காலம்மா இன்றைக்கி அவங்க அதே என்னுடைய மருமகள்லாம் இன்னர்வெல் என்ன, ரோட்ரி என்ன, கில்ட் ஆஃப் சர்வீஸ் என்ன, சமூக சேவையில் நின்றுட்டு இப்போ கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கா. அதில் ஒரு ஒரு மருமக வந்து அரசாங்கத்தினுடைய இது குழந்தைகள் நல காப்பகத்துக்கு தலைவி, அந்த மாதிரிலாம் அரசாங்க பதவியிலெல்லாம் இருக்குது.
கரெக்டு தான் சார்.
அந்த அளவுக்கு மாறிட்டாங்க, காலம் மாறிடுச்சு.
இப்போ காலம் மாறிடுச்சு. அது ஒரு நல்ல விதமா மாறி இருந்தா வந்து இப்போ எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா இங்க இருக்கிற பெண்களை எவ்வளவு பெரிய சாதனையாளர்களா இருக்காங்க. ஓகேவா? நம்மளோட பிரதிபா பாட்டில் தான் நம்பர் ஒன் பிரசிடென்ட், இப்போ இருக்கிற திரௌபதி முர்மு, அந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் வந்து ஃப்ளைட் ஓட்டுறவங்கலேருந்து பஸ் ஓட்டுறவங்கலேருந்து ஆட்டோ ஓட்டுறவங்கலேருந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து பெண்கள் முன்னேறி இருக்காங்க. எவ்வளோ பேர் வந்து குடும்பத்தையே காப்பாத்துறாங்க. அந்த மாதிரியான ஒரு இதுல இருக்கும்போது இந்த சினிமா மீடியா
அதுதாம்மா, அதனால தான்மா அன்னைக்கு இருந்த அந்த இது போயிடுச்சுமா. கல்லானாலும் கலவ கணவன், புல்லானாலும் புருஷன். அவன் ஊட்ட விட்டு துரத்திட்டான்னா நீ என்னடி ஆவ, வாழா வெட்டி பேரே அதுதானே. இன்னைக்கு அது இல்லையே. அவன் அவன் எந்நேரம் பார்த்தாலும் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிட்டு இருக்கான், அவன் கூட எவன் இருப்பான்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டான். வேண்டான்றான். அதாவது ஒவ்வொரு சுதந்திரமாக வாங்கிக்கிட்டு வந்து பொருளாதார சுதந்திரம் கிடைத்த உடனே பெண்கள் காண ஒரு ஆணத்தை நம்பி வாழ வேண்டிய கட்டாயம் இன்றைக்கி அவங்களுக்கு இல்லை. அதனுடைய விளைவு இவ்வளவு சுதந்திரம் வந்துருச்சு, செக்ஸ் சுதந்திரத்தை வச்சுக்குவோம். ஆண் மாத்திரம் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கலாம், மூணு பொண்டாட்டி கட்டிக்கலாம், பெண்ணு கட்டிக்கூடாதா?
அந்த அந்த அளவுக்கு அவங்க வந்து உரிமையை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. செக்ஸ் ஃப்ரீடமும் வந்துருச்சு இன்னைக்கு. மல்டிபிள் பார்ட்னருங்கிறது வந்து நான் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு மையத்தில் இருக்கும்போது அதை பற்றி இப்போ எதிர்த்து பிரச்சாரம் பேசிக்கிட்டு இருந்தேன். கல்லூரி கல்லூரியாக போய் பேசினேன். அன்னைக்கு இதே மாதிரி தான் ஒரு நாளைக்கு நாலு கல்லூரி அஞ்சு கல்லூரி, இப்போ ஊர் ஊராக ஊர் ஊராக கன்னியாகுமரியிலேருந்து க இது திரு காக்கிநாடா வரலும் தெலுங்குலையும் தெலுங்குலையும் எல்லா இடத்துலையும் போயிட்டு வந்தேன். அந்த அளவுக்கு நான் பேசிக்கிட்டு இருந்தேன் மல்டி பார்ட்னர் செக்ஸ் தப்புன்னு. நீங்கள் வாட்ஸ் ராங் இன் it அப்படின்றாரு.
சார், வாட்ஸ் ராங் இன் இட்ன்றது வந்து எவ்வளோ இப்போ அடுத்த ஜெனரேஷன் என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை நம்ம கிரியேட் பண்ணி கொடுப்போம் அப்படின்றத புரியலையே சார்.
மாறிடுச்சு, தெரியாது. அடுத்த ஜென்ரேஷனை பற்றி நீங்கள் இப்போ நம்ம பேச பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பிறகு இந்த ஜென்ரேஷன் என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. பள்ளி படிக்க வேண்டிய அவசியம் இருக்குதா தெ தெரியல. என்னுடைய கல்லூரிக்கு வந்து என்ன கேட்குறாங்க சார், இது இந்த கோர்ஸ் நாலு வருஷங்க இவ்வளோ ஃபீஸுங்க அப்படின்னாக்கா, ஏற்கனவே ப பள்ளிக்கூடத்தில் வந்து ப பத்து வருஷம் படித்து வீண் பண்ணிவிட்டான், இன்னும் நாலு வருஷம் படிக்கணுமா? எப்போ தான் இவன் சம்பாதிக்கிறது? பெற்றோர்கள் கேட்குற கேள்வி. ஆறு மாதம் ப படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகிற மாதிரி ஏதாவது படிப்பு இருக்குதுங்களா? இன்றைக்கி காலேஜில் வந்து கேட்குறது அதுதான். ஆறு மாதத்துக்குள்ளார சம்பாதிக்கிற மாதிரி ஒரு படிப்பு ஏதோ இருக்குதா சொல்லுங்கள், அதில் சேர்த்துட்டு போகிறேன்.
சார்
இன்றைக்கி நாலு வருஷம் வந்து அதனால தான் இங்கே மருத்துவக் கல்லூரிக்கு இன்றைக்கி வரமாட்டேங்கிறாங்கங்க. அஞ்சு வருஷம் படிக்க வேண்டியிருக்குது. அஞ்சு வருஷம் நான் காத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரி ஒரு வீணா போன டாக்டராக இருந்தாக்கா என்ன ஆகுது?
சார்
இலவு காத்த கிளி ஆகிடும்ல. இப்போ என் வீட்டில் என்ன சொல்கிறாங்க, அத்தனை அத்தனை டாக்டரும் படிச்சுட்டு நர்சிங் ஹோம் வச்சு அவ்வளோ கோடி கோடியாக சம்பாரிச்சுக்கிட்டான், நீ உக்காந்துக்கிட்டு டிவி மீடியாவில் பேசிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு உன்னை கட்டிக்கிட்டு நான் என்ன ஆச்சுன்னு ஐம்பது வருஷம் கழிச்சு என் பொண்டாட்டி எம்மா நினச்சி வருத்தப்படுற மாதிரி ஆச்சுன்னா என்ன ஆகுது?
சார் காலம் மாறுது அப்படின்றதுனால கலாச்சாரங்களும் மாறியே ஆகணும்னு ஏதாவது இருக்கா சார்?
காலம் மாறுதும்மா, ஆகுது.
இப்போ இந்தியால மட்டும்தான் இந்த கலாச்சாரங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே இதை வந்து நம்மள ஃபாலோ பண்றாங்க. அவங்களே வந்து நம்மளோட இந்திய கலாச்சாரத்தை பின்பற்றணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க மேலை நாட்டு கலாச்சாரம் வந்து வெஸ்டர்ன் கல்ச்சரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஏற்கனவே ஃபுட்ல நம்ம அந்த கலாச்சாரத்தை தான் ஃபாலோ பண்ணி எவ்வளோ இங்க உடம்புக்கு கேடுகள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றது தெரியும், இன்க்ளூடிங் மீ தான். ஆனா ஆனா கலாச்சாரத்தையும் இங்க கொண்டு வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இங்க பண்ணக்கூடாது. முக்கியமா இன்னும் டவுன் சவுத்லலாம் வந்து எவ்வளோ கட்டுப்பாடுகள், எவ்வளோ ஆர்த்தடாக்ஸான ஒரு விஷயங்கள் பார்த்து இது பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்து செய்யும் போது சார் நார்மலைஸ் ஏன் சார் பண்றாங்க?
அதுதாம்மா. எது
முன்னாடிலாம் வந்து இல்லை ஐயோ இதெல்லாம் தப்பு, நீங்களே சொன்னீங்க எந்த ஒரு விஷயமுமே ஒரு ஆண் கிட்ட பேசுறதே தப்பு.
எது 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 எதை பண்ணுறாங்கன்னு கேட்டீங்க
இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சகஜம் பண்றாங்க, நார்மலைஸ் எல்லாமே நார்மலைஸ். இப்போ என்ன, இப்போ என்ன நீ பண்ணிட்டியா, சரி ஓகே.
அம்மா. அது அவர் அது அந்த காலம் அதாம்மா மாறி போச்சும்மா. பூமி சுத்துதுமா. அமெரிக்கா அமெரிக்காவில் வந்து இருட்டாக இருந்து இரவு நேரமாக இருந்தபோது ஆசிய பகுதிகள்லாம் வந்து வெளிச்சமாக இருந்தது. சுற்றிக்கிட்டு இருக்குது. ஆசிய பகுதிகள்லாம் இருண்ட பகுதிக்கு போயிட்டு இருக்குது. அமெரிக்கா வெளிச்சத்துக்கு வந்துக்கிட்டு இருக்குது. என்ன பண்ண முடியும்? கலாச்சாரம் மாறுதல்.
நீங்கள் அங்கே பார்த்து இங்கே பார்த்து இன்றைக்கி புடவை கட்டின பெண்ணை நம்ம பார்க்க முடியல, வேட்டி கட்டின ஆணை நீங்கள் பார்க்க முடியல. திருமணம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் தான் வேட்டி கட்டுறதையே பார்க்குறோம் நாங்கள்.
இன்னைக்கு அதை வந்து ஒரு கல்ச்சர் டே அப்படின்ற மாதிரி செலிப்ரேட் பண்ணி
கஷ்டம், அது எவ்வளோ நிலைமைக்கு மோசம் ஆயிடுச்சு பாரு. வேட்டி கட்டுறதுக்குன்னு ஒரு நாள் வைக்க வேண்டியதாக இருக்குது. இல்லாட்டி வேஷ்டி அவன் கட்டுறான்.
வேஷ்டியும் புடவைகளும் கட்டுறதே ஒரு டே அப்படின்ற
இப்போ புடவையும் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கி என்னன்னாக்கா பஸ்ஸில் எல்லாம் வேலை பார்க்குறீங்க, வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் புடவை கட்டிக்கிட்டு போனாக்கா ஆம்பளை பூரா என்ன பார்த்துக்கிட்டு இருக்கா, எப்படா முந்தாணி கீழே விழுவுங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆம்பளை தான் இருக்கிறான். இப்போ சுடிதாரில் வரும்போது பிரச்சனையே முடிஞ்சு போச்சு, இல்லை ஒன்றும் நடக்கலையே, கவர்ச்சிங்கிறதே இல்லையே. அதுவே ஒரு காரணம் வந்து இன்றைக்கி வந்து குழந்தையின்மைக்கு ஒரு காரணம். ஏன்னா பெண்கள் மேலே இருந்த அந்த அட்ராக்ஷன் பூரா புடவையில் இருந்த அட்ராக்ஷன் வந்து சுடிதாரில் இல்லை.
இந்த இவ்வளோ விஷயங்கள் இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் மேலேயும் இப்போ இந்த நாஞ்சில் விஜயம் சரி இதே மாதிரி எவ்வளோ விஷயங்கள் ரவி, ஜிவி பிரகாஷ் இவங்க எல்லாருமே இத்தனை வருஷம் கழிச்சு டைவர்ஸ் பண்ணி இந்த மாதிரியான ஒரு ப பண்றதுனால இப்போ இப்போ ரசிகர்கள் அதை பார்க்கும்போது அதான் அவனே பண்றானே நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போறத வர சைக்காலஜிக்கலா பேசுறாங்களே சார்.
அவன் ரசிகனாக இருக்கிறதுனால தான், அதனால தான் நம்ம இருக்கான். தலைவர் இப்படியெல்லாம் பண்ணுறாரு நானும் பண்ணுவேங்கிறதுக்காக தானே வரும். அவர் ரசிக்கவே ரசிக்கிறான். நீங்கள் ஆகவே பிரியப்பட்டவர்களே அப்படின்னீங்கன்னா உங்களை ஒரு நாய் கூட சீந்தாது. ஐயா ஐயா எம்ஜிஆர் பாருங்க, பார்த்தீங்கன்னா அவர் படங்கள்ல ரெண்டு வகையில் வடி வடி காட்டுவார். அவர் யாரையுமே அவர் காதலிக்க மாட்டார். நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். கதாநாயகி தான் மேலே மேலே விடுவார். அவர் இவரை வந்து க கற்பை பற்றி கற்பை பற்றி பேசிக்கிட்டு இருப்பார். அதே சமயத்தில் ஒரு கனவு சீன் வைப்பாங்க, பூந்து விளையாடிட்டு வர்ற பார்த்தா கதாநாயகி கனவு கட்டிருப்பார். மின்னல் வெட்ட இது பச்சை கிளி முச்சை கிளின்னு ஒரு பாட்டு உலகம் சுற்று வாலிபனில், அதில் வந்து தாய்லாந்தை சேர்ந்த நடிகை வந்து அது போட்டு பெரட்டி எடுத்துட்டு இருப்பார்.
ம்
சே அந்த சீனில் முடிஞ்ச உடனே தங்கச்சின்னு ஒரு அவ்வளவும் கனவு வேணுங்கிற விஷயத்தையெல்லாம் காட்டி முடிச்சுட்டு தங்கச்சின்னு சொல்லிட்டு நியாயம் பேசிட்டு போவார்.
சார் எங்க நீங்க இல்ல சார் இது கரெக்ட் தான்.
இதெல்லாம்
பட் என்ன மாதிரியான விமர்சனங்கள் வச்சாலும் எம்ஜிஆர் அவர்களாகட்டும் சரி, கலைஞர் அவர்கள் மேல எவ்வளவு விமர்சனம் இருக்கு, இப்போ ஸ்டாலின் ஐயா மேல எவ்வளவு விமர்சனங்கள் இருக்கு, எவ்வளவு நடிகர்கள் மேலேயே எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் ஆனா யாருமே இப்போ டைவர்ஸ் பண்ணாம அவங்க அவங்களோட ஒரு
இல்லை, அதான் நான் சொல்லி முடிக்கலை சொல்லி முடிக்கலை. அந்த படங்கள்லாம் ஓடினதுக்கு காரணம் அந்த காட்சிகள் தான். அந்த காட்சிகள் தான் காரணமாக இருந்தது. இப்போ சிவாஜி படத்துக்கும் எம்ஜிஆர் படத்துக்கும் இருந்த வித்தியாசம் என்னன்னா, எம்ஜிஆர் வந்து க கல்லூரி இளைஞனாக ஒருவர், லாஸ்ட் கடைசி சீனில் தான் கல்யாணமே நடக்கும். அந்த கதாநாயகியை கல்யாணம் பண்ணிக்குவார் கடைசி. அது ஒரு காதல் காட்சிகள் தான். சிவாஜி படம் ஆரம்பிக்கும் போது நாலு குழந்தைங்களுக்கு அப்பா வருவார். வீட்டில் சம்பளத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு மாச சம்பளம் வரலையே நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு சீனு. இதுதான் வீட்லேயே பார்த்துக்கிறது. சினிமாவுக்கு வந்து நிம்மதியாக இருக்கலாம், இங்கே வந்து நீ அழுதுகிட்டு தான் என்ன. அதனால தான் வசூல் குறைச்சல். நடுப்பு திறமை அது இதெல்லாம் பேசலாம். அது என்ன மாதிரி வீணாக போன ஆட்களுக்கு தான் அது.
மனசு வந்து ஒரு ரிலீஃபு, ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி. அப்பா சினிமாவிலையாவது கொஞ்ச நேரம் இருந்து படத்தை பார்த்து இந்த தொந்தரவு இருந்து கொஞ்சம் விடுதலையாக இருக்கலாம். அதுக்காக தான் பாட்டு சீன்லாம் நமக்கு எசென்ஷியலாக இருக்குது. பாட்டை கேட்கும்போது கொஞ்சம் மனசுக்கு நிம்மதி, ஒரு நிம்மதியாக இருக்குது.
ரிலாக்ஸ்டா இருந்தது.
ஒரு டான்ஸை பார்க்கும்போது ஒரு நிம்மதியாக இருக்குது. அதுக்கு தான் சினிமாவுக்கு போயிட்டு இருந்தோம். அதுலேயும் போய் உட்காந்துக்கிட்டு நீங்கள் உபதேசம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகுது?
அங்கேயும் போய் யார் அழறதுக்கு?
அதை முடியாது. அதனால தான் இன்றைக்கி படங்கள்லாம் போயிடுச்சு. அந்த சீனை பூரா வந்து இது சீரியல் எடுத்துருச்சு. சீரியலில் பாருங்கள், நீங்கள் வந்து ஒரே கதை தான் இருக்கும். ஒரு கதாநாயகி, அவ அவளுக்கு வந்து ஒரு மாமியார், ஒரு நாத்தனார். அந்த நாத்தனார் மாமியார் அந்த வீட்டிலே தான் இருப்பாங்க.
ம்.
என்ன காரணத்துக்காக இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது.
நாத்தனாரோட ஹஸ்பண்டும் அந்த வீட்ல தான் இருக்காங்க.
ஹஸ்பண்டும் வரும். அவன் வந்து ஒரு ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லாதவனாக இருப்பான், ஒரு டம்மி பீஸ்.
ஒரு டம்மி பீஸா.
அதே மாதிரி இவனுடைய கணவன், இவனும் ஒரு டம்மி பீஸ். இதுதான் கதை. மாமியார் நாத்தனாரை கொடுமை பண்ணுறது, இவ அழுகு அழுதுகிட்டே இருக்கிறது. எல்லா பொண்ணுக்கும் ஒரே சந்தோஷம், மாமியாரை கொடுமையாக காட்டுறாங்கிறது தான் நம்ம ஊர் பெண்களுக்கு இருக்கிற சைக்கிள். அதில் தான் எல்லா சீரியலும் ஓடுது. அதை மாற்றி ஒரு சி ஒரு சின்ன ஒரு சீரியல் எடுக்க பார்க்கலாம். ஒரு பெண் வந்து வீரமாக போராடி ஆணை இது அந்த மாமியாரை ஏற்றுக்கிட்டு வந்தால் அவள் கதாநாயகி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான்னு பார்த்தா அந்த சீரியல் நிற்காது.
சரி, ஓகே. இப்போ இந்த இதெல்லாம் நம்ம இது பண்றோம் சார்.
இது எதுக்காக சொல்ல வர்றேன்னா, இன்னைக்கு அந்த பெண்களுக்கு பெண்கள் அதை மாறிக்கிட்டு வர்றாங்கம்மா. அந்த இடத்துல இருந்து போயிட்டு இருக்காங்க. அந்த கூட்டு குடும்பங்கிறது போயிடுச்சு. அன்னைக்கு வந்து நாலு நாலு அண்ணன் தம்பி, நாலு அக்கா தங்கச்சி எல்லாம் ஒன்றா இருந்து ஒரே வீட்டில் இருந்தாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ நாம் இப்படி போனோம்னாக்கா அவர் என்ன நினைப்பாரோ, நாம் இப்படி பண்ணோம்னா அந்த பொண்ணு எப்படி நினைக்குமோ, இப்படியெல்லாம் நம்ம வந்து ஒரு சினிமாவுக்கு போகிறது கூட நம்ம வந்து மற்ற குடும்பத்தையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்.
சொசைட்டிக்கு பயந்த மாதிரி ஒரு விஷயம்.
இன்றைக்கி வந்து அடுத்த தெருவில் பையன் இருக்கிறான், மகன் இருக்கிறான், மகன் இருக்கிறான், எட்டி பார்க்கல. அப்பா என்ன உடம்பு சரியில்லைன்னு கேட்டு கேள்விப்பட்டேன், நல்லாயிட்டியா அப்படின்னு. அந்த அளவுக்கு நம்ம நிலைமை இருக்குது. கலாச்சாரம் மாறி போச்சு. பா பார்த்து வருத்தப்படுறதுல அர்த்தம் இல்லை. இன்றைக்கி வந்து என்னுடைய குடும்பத்திலே ரெண்டாம் கல்யாணம் மூணாம் கல்யாணம் நிறையா நடந்துருச்சு. காரணங்கள்லாம் நான் வந்து வெளியில் சொல்ல முடியாது, அல்ப காரணங்கள்.
சார், நார்மலைஸ் பண்றது அப்படின்றது வந்து இப்போ எல்லா விஷயங்களையும் நம்ம நார்மலைஸ் பண்ணிட்டு இப்ப இருக்கிற சொசைட்டில வாழவே முடியாதுல்ல சார். ஏன்னா இந்த இந்த நார்மலைஸ் பண்ணும்போது அதோட பாதிப்புகள் இன்னும் ஜாஸ்தியா தானே சார் இருக்கும். இப்போ இப்ப இருக்கிற ஏதோ இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ்லாம் எந்த அளவுக்கு அவர் உயர்ந்த ஒரு ஒரு பர்சனா இருக்காருன்னா, இந்த குக் வித் கோமாளியில மாதம்பட்டி ரங்கராஜ் அவரோட அவரோட முகத்தை காட்டு அவரை பார்க்கறதுக்குனே ஒரு ஒருத்தவங்க வந்து அந்த இதை பார்க்கும்போது அப்போ எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அவர் பின்பற்றணும். அவருமே அமைதியா இருக்காரு, எந்த ஒரு விஷயமும் பேசல அப்படின்னும் போது.
ஆமாம்மா, அவர் மேலே என்ன தப்பு இருக்குது? அவருக்கு திருமணம் ஆச்சுங்கிறது இந்த பொண்ணுக்கு தெரியும். அந்த அது எப்படிம்மா அவங்க அவங்க தானே சொன்னாங்க.
தெரியாதான் சார், அவங்க சொல்லியிருக்காங்க சார்.
மாதம்பட்டியை கேட்டீங்களா நீங்கள்? அதை எவ்வளோ சாதாரணமாக ஒரே ஒன் சைடாக கேட்டுக்கிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு. அது யார் சொன்னீங்க? புஷ்பா. என்ன பேர்?
யாரு அவங்க பேரா? Joy sir. Joy.
Joy. அந்த ஜாய்க்கு அதை தெரியாதுன்னு சொன்னாக்க நீங்கள் நம்பிடுவீங்களா? அவ்வளோ பிரபலம், அவ்வளோ பிரபலமானவருக்கு கல்யாணம் ஆனது கூட தெரியாத அளவுக்கு அவர் பிரபலமாக பிரபலமானவருக்கு கல்யாணம் ஆனது தெரியாதா?
நம்பல சார், அதுதான் கேட்குறோம். அவங்க சொன்னாங்கன்றத சொல்றேன். அவங்க ஒரு காஸ்டியூம் டிசைனரா வந்திருக்காங்க சார்.
ஏ அவ காஸ்டியூம் டிசைனர் போது பொண்டாட்டிக்கிட்ட ஒரு கேட்காம பண்ணியிருப்பாரு. நம்புற மாதிரி இருக்குதா? பிளான் பண்ணி உள்ளே விழுந்துட்டு அப்புறம் வந்து என்னை கை விட்டாருனாக்கா இதெல்லாம் விளம்பர உத்திமா. அவருடைய ப்ரோக்ராம் சரியாக போயிருக்காது, ரெண்டு பேரும் பிரிஞ்ச மாதிரி காட்டி ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாங்க, நாமளும் இது பண்ணுறோம். அந்த மாதம்பட்டி ராஜ்குமார் இதுவரையிலும் அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. இப்போ நீங்கள் சொன்னபடி தான் மாதம்பட்டி ரங்கராஜன் ஒருத்தர் நான் கேள்விப்படுறேன். இப்போ இப்போ என்ன ஆகுதுனாக்கா அந்த ப்ரோக்ராம் எங்கே போகுதுன்னு வச்ச டிவியில் தேடுறேன், விளம்பரம் கிடச்சி போச்சு இல்லை, ஒரு காந்தராஜன் ஒரு ஆள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தான் இப்போ ஷோ ஓட்டுறாங்க.
டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணுன்ற அளவுக்கெல்லாம் வந்து இப்போ மக்கள் வந்து கொந்தளிச்சு பேசுறாங்க சார்.
அதுதான்மா, அதுதான் விளம்பரம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் ஒரு பிரபல நடிகர் படங்கள் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு இந்த கதையை வந்து என்னுடைய சொந்த என்னுடைய கதைன்னு சொல்லி ஒரு ஒரு எழுத்தாளர் வழக்கு போடுவார். உண்மையான கதாசிரியர் வழக்கு, அதை வச்சு ஒரு பத்து நாள் இது படம் வரும்போது காப்பி அடித்த கதையை அமை அப்படின்னு சொல்லி அது ஒரு விளம்பரம். ரொம்ப நாளைக்கு ஓடாது. இப்போ விஸ்வரூபம் படம் எடுத்து விட்டாருங்க கமல், படம் ஊற்றிக்கிற மாதிரி இருந்தது. அப்போ பல விஷயம் அதில் பல விஷயங்கள் புரியவே இல்லை, என்ன தான் சொல்ல வர்றாங்கன்னே புரியல.
அது ஏ கிளாஸ் மெட்டீரியல் பணம் தானே சார்?
ஆ அது அது ஏதோ சொல்லிக்கிட்டீங்க. என்ன பண்ணாங்க, முஸ்லீம்களுக்கு எதிரான படம்னு சொல்லிட்டு முஸ்லீம்களை விட்டு ஒரு போராட்டம் நடத்த வச்சாங்க. நல்ல பெரிய பப்ளிசிட்டி கிடையாது, தடை விதிக்கப்படும், ஜெயலலிதா எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு செய்தி போட்டீங்க. படம் ஓட ஓடன்னு ஓடிச்சு. இதெல்லாம் ஓட வைக்கிறதுக்கான த இது யுக்தி இது.
யுக்தியா சார்? எண்ட் ஆஃப் the டே வந்து மக்களோட மனநிலையை இவங்க எப்படியாவது கேட்ச் பண்ணி எப்படி வந்து அதுக்காக ஒரு ஒரு சீப்பான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டோ இல்லை மார்க்கெட்டிங் பண்றது அப்படின்றது இப்போ ரொம்ப ஒரு சர்வசாதாரணமான ஒரு விஷயம்.
இன்றைக்கி அதுதான்மா. இப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறீங்க, இந்த இந்த பேஸ்ட் வந்து உங்களோட பல்லை ப அப்படியே பாதுகாக்கும், ஒரு இது வராது அப்படின்னு சொல்கிறீங்க. கூடவே ஒரு ப்ரஷ்ஷும் கொடுக்கப்படுகிறதுங்கிறீங்க. பேஸ்ட்டை பற்றி நீங்கள் கவலைப்படுறதில்ல, ப்ரஷ்ஷு இலவசம், உடனே போயிடுறீங்க. ஏமாத்து வேலை தானே. ஒழுங்காக பேஸ்ட்டை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வயிற்றுல அடிக்கிறீங்கல்ல. அதனால் ஒன்றும் இட்லி சரியாக வைக்கலைங்க, ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு பிட்சாவை ஒடிச்சு கட்டுறது பார்க்குறீங்க. ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்டு தானே அமெரிக்காக்காரன் உயிரோடு இருக்கான். அதானே அவனுடைய தினசரி சாப்பாடு. அவன் எப்படி இருக்கான்? ஜா அமெரிக்காவில் பூரா அஞ்சு அல்பாய்ச்சல் செத்து போயிட்டானுங்களா? இங்கே மாத்திரம் இந்த ஜங்க் ஃபுட்டு வந்து எப்படி கேன்சர் ஆகுது மாறுது? சாப்பிடாத, டாக்டர் அட்வைஸ், ஜங்க் ஃபுட் சாப்பிடாதீர்கள்.
ம் ஆமா.
எந்த டாக்டர் இருந்தார்?
இல்ல, ஜங்க் ஃபுட் சாப்பிடாதன்றதை தாண்டி அதனால வந்து ஹெல்த் நமக்கு எப்படி சார், நம்ம வந்து அமெரிக்கர்களோட நம்மளோட இதையும் நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது சார். அங்க இருக்கிற கிளைமேட் என்ன, அங்க இருக்கிற வெதர் கண்டிஷன்ஸ் என்ன, அங்க வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம் எப்படி இருக்கும், இங்க நமக்கான வந்து ஒரு climate, weather conditions, digestive system, இத்தனை விஷயங்கள் நம்ம இங்க பார்க்கறதுனால தானே இந்த மாதிரியான ஒரு உணவுகள். அப்புறம் நம்ம வந்து இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றது இட்லி ஆவியில வெந்தது. காலையில எழுந்து அதை சாப்பிட்றதுனால இட்லி தான் number one food all over வந்து ஒரு எல்லாத்தையும் எல்லாராலையுமே வந்து ஒரு நம்பர் ஒன் பிரேக்ஃபாஸ்டா இட்லியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. எதோடய எதையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது இல்லை சார்.
இது எந்த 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 நாடுகள்லாம் இட்லி ஃபேமஸ்?
நான் சொல்றது இந்தியாவில் சார், எந்த நாடுகள்ன்றதை நான் சொல்லல சார்.
இந்தியாவில் எங்கே? இந்தியாவில் எங்கே? தென்னாட்டோட ஓவர். வடநாட்டில் இட்லி கிடையாது,
சார் வடநாட்டிலையும் நம்ம ஆமா, அப்புறம் அங்க இருக்கிற அந்த என்ன விளையுதோ அங்க இருக்கிற சார் கரெக்டு தான் சார்.
வடநாட்டில் அரிசியே கிடையாது. அப்புறம் அப்புறம் அவன் கோ அவன் கோ அவன் கோதுமையை சாப்பிட்றான்.
அங்க என்ன விளையுது
உலகம் முழுவதிலும் கோதுமை சாப்பிடுது. தென்னாடு தான் அரிசி சாப்பிடுது, பர்மா சாப்பிடுது, சைனா சாப்பிடுது,
அதான் சார், சவுத்து வந்து விளையுதுன்றதை பொறுத்து தான்.
சைனா சாப்பிடுது. அரிசி சாப்பிட்றதெல்லாம் இன்னும் சொ பார்த்தீங்கன்னா கோதுமை பல நாடுகள் சாப்பிட்டாலும் பல மக்கள் சாப்பிடுவது அரிசி தான். ஏன்னா உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனத்தொகையாக இருக்கிறது இந்தியாவும் சைனாவும் தான்.
ம்
அதில் வந்து சைஸபிள் போர்ஷன் வந்து த தென்னாடு. இதில் ஒரு பத்து கோடி பேருக்கு பக்கமாக இருக்காங்க. சைனாவில் நூற்றி நாற்பது கோடி பேர் அரிசி தான் சாப்பிட்றோம், அங்கே கோதுமை கிடையாது. நூற்றி ஐம்பது கோடி ஒரு ரெண்டே நாட்டில்.
போதுமே.
உலகம் முழுவதிலும் மொத்த ஜனத்தொகை நூற்றி ஐம்பது கோடி தான். அவங்க தான் கோதுமை சாப்பிட்றோம். அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி, அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போகிறோம். இவ்வளோ சொல்கிறீங்க, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய சீதோஷ்ண நிலை, வெப்பநிலை, அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி தான் நம்ம சாப்பிடணுன்றீங்க. நம்ம போடுற ட்ரெஸ் என்ன? நம்ம சீதோஷ்ணத்துக்கு அதுக்கு ஃபுல் ஹேண்ட் எதுக்கு? இது எதுக்கு அந்த ஃபுல் ஹேண்டு தெரியுமில்ல? பூராவும் கவர் பண்ணிவிடும். இதுக்கு மேலே க க்ளவுஸ் போட்டுக்குவான். இது உள்ளார காற்று உள்ளே போயிடக்கூடாது. அந்த கா அது இது வரலும் க்ளவுஸ் மூடிக்கும். அதுக்கு மேலே அதை மூடிங்கன்னா அந்த குளிர் காற்று உள்ளே போகாமல் தடுத்துக்கிறான். காலர் டைட்டாக போட்டு இது பண்ணிக்கிறோம். இதுக்கு மேலே டை கட்டிடுறோம். கழுத்தில் கா இது அடிக்கக்கூடாது. தொப்பி மாட்டுறோம். இவ்வளவு குளிர் காலத்துக்கான ட்ரெஸ்ஸு. நம்ம ஊரில் இதை ஏன் போட்டுக்கிட்டு சுற்றுற? அதுக்கு மேலே ஒரு கோட்டை வேற போட்டுக்கிறேன். அடிக்கிற வெயிலில் பொட்ட வெயில் இதில் வந்து சட்டை போட்டு அந்த காலத்தில் ஏதுமா ட்ரெஸ்ஸு? பஞ்சகச்சம் கட்டிக்கிட்டு இருந்தான், வேஷ்டியை மடித்து கட்டிக்கிட்டு இருந்தான், உழவு உழுதுகிட்டு இருந்தான், சேத்துல நடந்துக்கிட்டு இருந்தான்.
காலங்கள் மாறுது, அதனால இது எல்லாத்தையுமே நீ அக்செப்ட் பண்ணிட்டு போ அப்படின்னு.
மாறுது, ட்ரெஸ்ஸு மாறிடுச்சு ஐயா. அந்த காலத்தில் கிராப் வச்சோன்னு என்ன சொல்லுவாங்க தெரியுமில்ல? முன்குடுமி சீவிட்டு வரான்டா. முன்குடுமி இருக்கக்கூடாது. இந்த இதுவரையிலும் நம்ம மொட்டை அடிச்சுக்கணும், வலிச்சுக்கணும், பின்னாடி குடுமி வைக்கணும். முன்குடுமி சீவிட்டு வரான்டா, அவன் பெரிய துறை மாதிரி ஆகிட்டான்டா. கிராப் வச்சது அன்றைக்கி வந்து கலாச்சாரத்துக்கு புறம்பான விஷயம். இதெல்லாம் கால மாறுபாடு, இதெல்லாம் நீங்கள் தவிர்க்க முடியாது.
ஆல்ரெடி
இன்றைக்கி வந்து வேகமான வாகனங்களில் போகும்போது ஒரு ஷர்ட்டை போட்டு ஒரு ஒரு ட ஒரு டிஷர்ட்டை மாட்டிக்கிட்டு ஒரு ஜீன்ஸை மாட்டிக்கிட்டு போகிறது தான் இன்றைக்கி ஈஸி எனக்கு.
கரெக்டு தானே சார்? இல்லை சார், இந்த ஆல்ரெடி லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ஸே எவ்வளோ ஜாஸ்தி இருக்குது, அதனாலேயே எவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்க்க இன்னும் இந்த மாதிரி இந்த இந்த மீடியா வந்து ரொம்ப ஒரு ஃபோக்கஸ்டான ஒரு விஷயமா இருக்குது, எல்லாராலையும் பெரிதாக பார்க்கப்படுறதும் ஈர்க்கப்படுறதுமா இருக்கிறதுனால இது இன்னும் எவ்வளோ ஒரு
இல்லை, நிறைய மாறுதல்கள் வரும். அதனால தான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா அந்த மாதம்பட்டியும் அந்த பா அந்த அம்மா பேர் அந்த அம்மா ஜாய், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைம்மா.
மாதம்பட்டி ரங்கராஜன் ஜாய்
இது இன்றைக்கி வந்து பல நடிகர்கள் கதையும் அதே தான். அதுக்கு பதிலாக நீங்கள் வித்தியாசமாக இருக்கட்டும்னு சொல்லி ஒரு சமையல்காரர் ஒரு ஆளை பிடிச்சிருக்கீங்க. இதே ஒரு பிரபல நடிகரை பற்றி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கேட்டீங்க. அவங்க பாட்டுக்கு அது அது ஒரு பக்கம் அவங்க விளம்பரத்துக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சினிமா உளுந்து போச்சு.
Fine sir,
இன்றைக்கி சினிமா பற்றி செய்திகள் எதுவுமே இல்லை. அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி செய்திகளை வெளியே விட்டுக்கிட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான்.
நன்றி சார்.